Welcome to Shivani kitchen. ரோட்டு கடை தக்காளி சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். வெங்காயம், கட் பண்ணி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, சீரகம், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள். தண்ணி விட்டு 5 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். அதை மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். அது தேவையான தண்ணி ஊற்றி தோசை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்தா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை கலக்கிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. அது நல்லா கொதி வரட்டும். சலசலன்னு கொதிச்சா தான் அந்த பச்சை வாசனை போகும், இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி செய்யுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு, கலர் மாறிடுச்சு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாயை வச்சு எண்ணெய் விட்டுக்குங்க. கடுகு, சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து கலரி விட்டுக்குங்க. கலரி நம்ம ஏற்கனவே தாளிப்பு கொதிக்க வச்சுருக்கிறோம்ல, அந்த குழம்புல சேர்த்துக்குங்க. குழம்பு மிக்ஸ் பண்ணதும் கொதிக்க வைக்க வேண்டிய வேலை இல்லை. ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். 5 இட்லின்றவங்க 10 இட்லியாகவே சாப்பிடுவாங்க, பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.